அப்ப இவர் இந்த விஷயத்த சொல்லும்போது கிருஷ்ணபிள்ளை அப்பா வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. இப்படி ஒரு ப்ராஜெக்ட் இருக்காமா, நான் வந்து அவரோட வந்து பேசிட்டு இருக்கேன், செய்யறோம் அப்படின்னு. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். என்னண்டா தண்ணின்றது வந்து இப்ப உங்களோட பிரின்சிபல் சார் மாதிரி காய்ச்ச மாதிரி தண்ணி இல்லாம வாழ்க்கை இல்லை தானே. மிக அத்தியாவசியமான ஒரு இதுல வந்து தண்ணி அடங்கும் தானே. தண்ணி குடிக்காம 2 நாள் இருந்தா எப்படி இருக்கும்? உயிர் வாழையிலா தானே. We need, அது பேசிக் நீட் தானே தண்ணி. அதே மாதிரி தான் ஸ்கூலுக்கு நீங்க வந்து இவ்வளவு நேரம் இருந்து படிச்சு போற நேரம் உங்களுக்கு ஒரு தண்ணி வசதி இருந்தா தானே உங்களுக்கு எல்லாம் ஈஸியா இருக்கும். வாஷ்ரூம் போறதுக்கு, தண்ணி குடிக்கிறதுக்கு, கை கழுவுறதுக்கெல்லாம். ஸோ வந்து அதுல முக்கியத்துவம் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்ப அந்த ஹெல்ப்பை வந்து நம்முடைய கிருஷ்ணபிள்ளை அப்பா வந்து அக்காச்சியோட ஃபவுண்டேஷன் மூலமா நாங்க நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதையும் வந்து இந்த ஃபவுண்டேஷன் மூலம் பண்ணினதுக்கு ரொம்ப ரொம்ப thanks அப்பா. அண்ட்
வணக்கம்.
பாடசாலை ஆசிரியர் ஆசிரியர்கள் நாம் யாகாம் மாணவ மாணவிகள் நாம் யாகாம் அனுஜான.
வரவும் வைத்தார் அங்கையுள் அனலும் வைத்தார் ஐயனை.
ஸோ இது வந்து ப்ளூம்ஃபீல்ட் ஸ்கூல். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரவுன்ஸ்விக் எஸ்டேட் மஸ்கேலியால இருக்கு. பர்சன் 107.
107 பில்டிங் தான் இது.
100. ஓ,
இந்த பில்டிங் அதுக்குள்ள உள்ளதுதான்.
அவ குட்டியா தான் இருந்திருக்கு. ஏன்னா ஸ்கூல் இப்படிதான் இருந்திருக்கு ஸ்கூல்.
ஓ ஓ வணக்கம். இதுல இருந்து வியூ எல்லாமே பார்க்கலாம் வடிவா.
மேல நின்று எல்லாம் பார்க்கலாம்.
ஓ, எல்லாமே சுத்தி பார்க்கலாம்.
பெரிய ஸ்கூல், ஆனா
ஓ ஓ அந்த வரைக்கும் இருக்குதானே.
பெரிய இடம்.
கவனம் போகும் பிள்ளை. 13 வரைக்கும் இருக்கு.
கிரேட் 13 மட்டுமா?
ஓ ஓ commerce 13 commerce, arts and commerce.
O O,
1000 பிள்ளைகள் இருக்கிறாங்க.
1000 பிள்ளைகள் படிக்கிறாங்களா?
ஓ ஓ 960.
வாவ், அது பெரிய நம்பரா? கவனம் கவனம்.
1000 பிள்ளைகள் படிக்கிறாங்களாம் இங்கே.
ஓ ஓ 960
960.
48 teacher, principal and teachers.
So அங்கே பார்த்தோமெல்லாம், அங்கே தான் அந்த கிணறு கட்டி கொடுத்தது, வாட்டர் சப்ளை கொடுத்தனாங்க. அதில் அவங்க டெப்பெல்லாம் போட்டு பிள்ளைகளுக்கு நல்ல குடி தண்ணி செட் பண்ணி இங்கே தான் டேங்க் வச்சிருக்கிறாங்க.
இதுக்குள்ளால அந்த பக்கத்துல தான் எடுத்துருக்கோம்.
அந்த பக்கத்தில் தான் டாய்லெட்டுக்கு இஷ்யூ பண்ணியிருக்கோம் மிஸ்.
ஆ, வாஷ்ரூமுக்கு
அன்னைக்கு வாஷ்ரூமுக்கு மற்ற மிஸ் அங்கே தான் தண்ணி நம்ம குழாய் கிணறு இருக்குது மிஸ்.
குடி தண்ணி. ஆ,
அங்கேருந்து சப்ளை பண்ணியிருக்கோம் மிஸ்.
அந்த பைப் எப்படி வருது இங்கே?
ஓ, இதில் எடுத்துருக்கோம், இதில் எடுத்துருக்கோம் மிஸ்.
ஓ, பெரிய வேலை என்ன.
ஓ மிஸ், இதில் இந்த சப்ளை இதில் எடுத்து தான் மிஸ், என்ன இதில் எடுத்து தான் மிஸ் சப்ளை பண்ணி இங்கே மேலே இந்த டேங்க் சப்ளை கொடுத்து மிஸ்.
Good job. Okay
இதில் இருந்தால் மிஸ் அவுட் பண்ணியிருப்பேன்னு கேட்டால் அங்கிட்டு டாய்லெட் மற்ற போயிட்டு வந்து பூரா வாஷ் பண்ணுறதுக்கான ஒரு இதுவும் போட்டிருக்கேன் மிஸ். அந்த சைடில் அப்படியே அங்கிட்டு கொஞ்சம் வாங்க மிஸ்.
okay, super. Okay,
வாங்க.
என்ன, இதை வந்து மெயின்டைன் பண்ணுறது தான் முக்கியம். என்ன ஏதாவது இங்கே அது இல்லாமல் போயிடக்கூடாது.
ஓ அது எவ்வளோ சிரமப்பட்டு எடுத்திருக்கிறோம்.
கவனம்.
அவங்க
மியூசிக் யூனிட் இதுக்குள்ளே தான் வச்சிருக்கோம்.
ஆ, டான்ஸ் அண்ட் மியூசிக் unit இங்கே குட்டியாக இருந்திருக்கேனே.
மியூசிக் இதுக்குள்ளே தான் வச்சிருக்கோம். எல்லாமே குட்டியாக தான் இருக்கும் பில்டிங். அந்த காலத்துல இருந்து தானே இப்போ
ஓ,
ஒரு மலைக்குள்ள இருந்தது தானே, இப்பெல்லாம் வெட்டி.
வெட்டி இதை ஃபுல்லாக இது.
குன்றில் இருந்தது.
ஆ,
குன்று அப்படியெல்லாம் வெட்டி வெட்டிட்டு தான் இந்த கிரவுண்ட் இந்த அளவு பெருசாக வந்தது.
ஓ சூப்பர்.
இங்கே கொடுத்துருங்க, சப்ளை கொடுத்துருங்க.
வகுப்புக்குள்ளே பாருங்க ஒருக்கா.
இங்கே உள்ள பிள்ளைகள் பிடிக்கிறது.
இது பழைய கிளாஸ் ரூம், பழைய ஸ்கூலாக இருந்தது.
ம்
Thank you.
உள்ளுக்குள்ள போங்க.
Good morning, good morning, good morning. இருங்க எல்லாரும்.
மிஸ், இது வந்து வாஷ்ரூமு.
ஓமோம். ஆ,
இப்போ இந்த இதுக்கு வந்து நீண்ட நாளாக தண்ணி அந்த டேங்க் அங்கே நிறைஞ்ச பிற்பாடு மிஸ் அதுக்குள்ள சப்ளை பண்ணிருக்கோம் மிஸ்.
ஓ,
இந்த டேங்க் இதுக்கு இப்போ ரெண்டு டாய்லெட் உள்ளுக்கு இருக்கு மிஸ்.
ஓகே okay okay, super.
ரெண்டு டாய்லெட்டுக்கும் தண்ணி உள்ளுக்கு இருக்கு மிஸ். அவங்க போயிட்டு வந்த பிற்பாடு இங்கே நிற்கல வாஷ் பண்ணிக்கிறதுக்காக தான் இங்கே நிற்கல மிஸ். இங்கே போட்டு மிஸ் இங்கே
ஆ ரைட், இங்கே கை கால் கழுவுறதுக்கு.
உள்ள இருந்து வெளியே வந்த பிற்பாடு மிஸ் இதுக்குள்ள
ம், ரைட், சூப்பர், குட் ஜாப்.
தண்ணி வந்து முடிஞ்சா
எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா படிக்கிறீங்களா? உங்களோட படிப்பு தான் உங்களோட வாழ்க்கையை கொண்டு போகும், வேற ஒன்றுமே வராது. படிப்பு தான் முக்கியம். எல்லாம் நல்லா படிக்கணும். சின்ன சின்ன
தெரிஞ்சுனா உங்களுக்கு இந்த தண்ணி ப்ராஜெக்ட் செஞ்சிருக்கோம் இல்லையா? அது வந்து நம்மளோட அக்காச்சி ஃபவுண்டேஷன் மூலியமாக இந்த தண்ணி ப்ராஜெக்ட் செஞ்சுருக்கோம். அதுக்கு ஐயாவும் முழு ஸ்பான்சர், அக்காச்சியும் உங்களுக்கு முக்கியமான ஸ்பான்சர். ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்த ஒரு நிதி திட்டத்தில் வந்தது தான் இந்த ஃபவுண்டேஷன் இங்கே அமைச்சிருக்கோம் நாங்கள்.
அதோட இந்த தேவாண்டவர் தான் இதுக்கு முக்கியமான பங்களிப்பு. அவர் தான் இங்கிருந்து எல்லாத்தையும் செய்து முடித்தது. எப்பவும் உங்களோடையும் இருக்க போகிறவர் அவர் தான். அதை முக்கியமாக கவனத்தில் வச்சுக்கணும்.
ஏன்னா இந்த ரெண்டு நமக்கு இந்த வளங்கள் தான் நமக்கு இன்னைக்கு கை கொடுத்துருக்கு இல்லையா?
ம் பிள்ளைகள் எவ்வளோ வடிவ அழகாக செய்து கொடுத்துருக்கு.
அப்போ அதனால நம்மளோட
இதை நீங்கள் பாதுகாக்கணும்.
ஆமாம்,
சரியா? கண்டு வாக்கில் உடைக்கெல்லாம் இயலாது.
உடைக்கக்கூடாது.
நிறைய செலவு செய்திருக்கு. நிறைய செலவு செய்து உங்களுக்காக இது அவ்வளவும் செய்திருக்கிறாங்க. அப்போ பாதுகாக்கணுமா இல்லையா? அப்போ இது அது உங்கள் கையில் தான் இருக்குது.
அதுதான் முக்கியம். பாதுகாப்பாக வச்சிருக்கணும், சுத்தமாக வச்சிருக்கணும், பாசி பிடிக்க விடக்கூடாது, ஊற்று பிடிக்க விடக்கூடாது,
ம் ம் தொடர்ந்து நல்ல வடிவாக பாவிக்கணும்.
பாவிக்கணும். அதே இப்போ இங்கே பழகிறது நம்ம வீட்லேயும் அப்படி வாழலாம்.
ம்
நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையானது தான் அந்த நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது. பாடம் கற்றுக்கொள்கிறதோட நான் எங்களுக்கு தேவை என்னவோ வாழ்க்கைக்கு தேவையான நடைமுறைகள், செயல்முறைகள், அதுகளை நம்ம கற்றுக்கொள்வது இப்படியான விஷயங்கள். என்ன தண்ணி முக்கியம். என்ன தண்ணி இல்லாட்டி இந்த நாங்கள் உலகத்தில் வாழவே இயலாது.
நீங்கள் படிச்சு உங்களோட அக்கா தங்கச்சி தம்பிக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் பரிமாட்டு போக வேண்டியது இருக்குது தானே. அதனால் நீங்கள் சரியாக பாதுகாத்தா தான் அடுத்து உங்களோட தம்பி வரலாம், தங்கச்சி வரலாம் இல்லையா? உங்களோட யாராவது உறவுகள் வரலாம், இனிவர்கள் வர இருக்குது. அப்போ அதனால உங்களோட சொத்துக்களை வந்து நீங்கள் தான். அக்காச்சி ஃபவுண்டேஷனில் வந்து நிறைய ஸ்கூல் வேலை திட்டம் தான்.
என்ன பாடம் கூட
சரி, அக்காச்சி பார்த்துக்கொள்ளுங்க. இதுதான் அக்காச்சி, சரியா?
தமிழில் சொன்னீங்க?
ஐயா ஜெர்மனில் இருக்கிறாரு.
ஆலோசனை. ஓகே.
அப்போ அந்த அக்காச்சி ஃபவுண்டேஷன் மூலமாக நிறைய வேலை திட்டம் ஸ்கூல் பிள்ளைங்க நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த சிஸ்டத்தை நாங்கள் கொண்டு வந்த முதல்ல இங்கே நாங்கள் நிறுவியிருக்கோம் இங்கே.
ம் ஓ, நீங்கள் மசேலியாவா தூரமா?
அப்போ அதனால என்னென்னு கேட்டால் நீங்கள் அந்த நிறுவனத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பாதுகாக்கணும் உங்களோட பொறுப்பு.
ஆ சரி, நல்லது நல்லது, சந்தோஷம்.
அப்போ தான் திரும்ப ஒரு அக்காச்சி ஃபவுண்டேஷன் மூலியமாக இன்னொரு வேலை திட்டத்தை உங்களுக்கு கொண்டு போய் செய்கிறதுக்கு எனக்கு ஒரு மனசு ஒன்று இருக்கும், விருப்பம் ஒன்று வரும் உங்களை அடுத்த வேலை செய்கிறதுக்கு, சரியா?
பிள்ளைகள் இருக்காங்க இல்லை, பிள்ளைகள் எல்லாம் உழைச்சிட்டு சொல்லி குழந்தை கவனமாக இருப்பாங்க. ஐயா என்ன சொல்லிட்டு போனார் அப்படின்னு ஞாபகப்படுத்துவாங்க.
அதனால் இது மாத்திரம் இல்லை, நீ கல்வியில் வந்து ஓலோவில் சிறந்த முறையில் பெருபேர் எடுக்கும் பட்சத்துலையும் உங்களுக்கான நிறைய ஏலோல் செய்கிறத படிக்க செய்கிறதுக்கான செலவுகளையும் உங்களுக்கு வழங்கிட்டு தயாராக இருக்கும்.
இங்கே அதை ஒழுங்காக பாவிச்சா தான் வீட்டில் இருக்கிற பிள்ளையும் அப்படி பாவிக்கிறது பழக்கம் வரும். அதுக்கு தான் மெயின் ரீசன் யாரும் கண்ட்ரோல் பண்ணலாம்.
அது மாதிரி ஏலோலில் முடித்து யூனிவர்சிட்டி போகிறதுக்கு உங்களுக்கான சந்தர்ப்பத்துக்கான வழி வச்சுக்கிட்டு இருக்கோம்.
அது மனிதனோட இயல்பு. மனம் என்ன சொல்ல சில நேரத்தில் இன்னொருவரில் உள்ள கோபத்தை கூட பைக்கில் ஆகிடுவான்.
அதனால் அக்காச்சி ஃபவுண்டேஷன் நிறைய வேலை திட்டங்கள் இருக்குது. அதனால் உங்களோட முதல் நோக்கம் வந்து கல்வி. கல்வியை சரியான முறையில் நீங்கள் கடைப்பிடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் அதை விட சிறந்த வேறுமே இல்லைன்னா.
வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். பாடசாலையுடைய அதிபர், உபதிபர், ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள், இன்றைய தினம் மிகப்பெரிய அளவிலே எங்களுடைய தேவைப்பாடை நிவர்த்தி செய்து எங்களுக்கு இந்த இடத்திலே கடவுளாக தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய திருவாளர் கிருஷ்ணபிள்ளை, பிரஜா அம்மையார், திருவாளர் தேவசுந்தரம், இன்னுமாக எங்களுடைய நண்பர் அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் வணக்கத்தினை கூறிக்கொண்டு, இன்றைய தினம் எங்களுடைய பாடசாலையிலே மிக நீண்ட காலமாக குறைபாடாக இருந்த ஒரு விடயம் குடிநீர் பிரச்சனை. உலகத்திலே 70% நீர் காணப்பட்டாலும் குடிநீர் என்பது ஆங்காங்கே ஒரு தட்டுப்பாடான நிலையில் காணப்படுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் எங்களுடைய பாடசாலையும் அந்த பிரச்சனையிலே உள்வாங்கப்பட்ட ஒரு பாடசாலையாக காணப்பட்டது. கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன், நீர் வசதி இருந்திருந்தாலும் அது 100% எங்களுடைய மாணவர்களுக்கு பயனளிக்கும் வகையிலே இருக்கவில்லை. அந்த குறையினை நிவர்த்தி செய்து இன்றைய தினம் எங்களுக்காக கரம் கோர்த்த எங்களுடைய விருந்தினர்களை இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் வரவழைத்துக் கொண்டு இந்த நிகழ்வினை மங்களகரமான விளக்கேற்றலுடன் ஆரம்பிக்கலாம் என நினைக்கின்றோம். அந்த வகையில் முதலாவது சுடரினை ஏற்றி வைப்பதற்காக இன்றைய இந்த நிகழ்வினை தலைமை தாங்கும் பாடசாலையுடைய அதிபர் திருவாளர் கே. ஜோதிநாதன் ஐயா அவர்களை அழைப்பதோடு, தொடர்ந்து எங்களுடைய அக்காச்சி அமைப்பினுடைய பிரதான உறுப்பினர் பிரலஜா அம்மையார் அவர்களையும், தொடர்ந்து இன்றைய இந்த நிகழ்ச்சி திட்டத்தினுடைய பிரதான காரணகர்த்தாவாக திகழக்கூடிய ஜெர்மனியில் இருந்து வருகை தந்திருக்கும் திருவாளர் கிருஷ்ணபிள்ளை அவர்களையும், ஒரு முனையிலிருந்து மறுமுனைக்கு செல்வதென்றால் குடிநீர் பிரச்சனையை நிவர்த்தி செய்வதற்கு பெரிதும் பாடுபட்ட திருவாளர் தேவன்றோம். தொடர்ந்து திருமதி கௌரி அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம்.
படிக்கிறீங்க?
தொடர்ந்து மங்கள குத்துவிளக்கேற்றும் நிகழ்வோடு இணைந்து கொள்வதற்காக அடுத்து நான் அழைப்பது ஆசிரியர் விமலேந்திரன் அவர்களை அன்போடு.
வணக்கங்கள். உங்களுக்கு தெரியும், எமது பாடசாலை பின்தங்கிய பிரதேசத்தில் பல குறைபாடுகளோடு இயங்கி வந்து கொண்டிருக்கின்ற ஒரு பாடசாலை. பல வளங்கள் பற்றாக்குறையாக காணப்படுகின்றன. கடந்த காலங்களிலிருந்து தொடர்ந்து அரசாங்கமும் பல தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருந்தாலும் கூட நாங்கள் எமது தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு இவ்வாறான நிறுவனங்கள், பெரியார்களுடைய உதவிகள், நன்கொடையாளர்களுடைய உதவிகள், பிற நாட்டில் வாழ்கின்ற நிதி கொடையாளர்களுடைய உதவிகளை பெற்றுக்கொண்டு நாங்கள் பல தேவைகளை இங்கு பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று இடம்பெறுகின்ற இந்த நிகழ்வானது மிக முக்கியமானது ஒன்றாக எமது பாடசாலைக்கு இருக்கின்றது. பல காலங்களாக நீர் பற்றாக்குறை ஏற்படும், அதாவது வறட்சி காலத்தில் பெரும் பற்றாக்குறையாக இந்த நீர் பிரச்சனை காணப்படும். மழை காலங்களில் நீர் இருந்தாலும் கூட சுத்தமான நீரினை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியாத நிலை காணப்படும். அவை அனைத்தையும் தீர்க்கும் வகையிலே எமது பாடசாலைக்கு சிறந்த முறையிலே ஒரு கிணற்றினை வடிவமைத்து அந்த கிணற்றினூடாக பம்பியினூடாக நீரை தேவையான நேரமெல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே இன்று இந்த நீர் வளங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான நிதி திரு கிருஷ்ணபிள்ளை ஐயா அவர்களின் ஊடாக அக்காச்சி ஸ்தாபனத்தின் மூலம் எமக்கு வழங்கப்பட்டிருப்பதை இட்டு நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எமது பிரதேசத்து வாழ் பெற்றார்களும் இந்த பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்களும் ஆசிரியர்களும் இதை என்றும் நினைவு வைத்திருப்பார்கள் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் நீரின்றி நாம் வாழ முடியாது. அத்தியாவசியமானது, மிகவும் முக்கியமானது நீர். எனவே இந்த நீரினை எமக்கு வழங்குவது என்பது ஒவ்வொரு அறம் செய்கின்ற பெரியார்களுடைய கடமைப்பாடுகளுள் இதை ஒன்றாக நினைக்கின்றார்கள். அன்னதானம், கண்தானம், அடுத்தது ஜலதானம், நீர். அப்ப இது பிரதானமாக எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. கிட்டத்தட்ட 900 மாணவர்கள் இங்கு கல்வி கற்கின்ற இந்த பாடசாலையில் பல தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்து கொள்வதற்கு அன்றாடம் இந்த நீர் தேவை மிக முக்கியமானது. எமது சுத்தம், சுகாதாரம், பாடசாலை வளவினுடைய சுத்தம் என்பவற்றை நாங்கள் பிரதானமாக கடைபிடிக்கின்ற பொழுது நீர் அத்தியாவசியமாக காணப்படுகின்றது. எனவே இந்த நீரினுடைய தேவையை நாங்கள் இன்று சிறப்பான முறையிலே நிவர்த்தி செய்திருக்கின்றோம். அதனை எமக்கு இந்த அளவிற்கு உணர்ந்து எமது பாடசாலையின் தேவையை முன் கொண்டு சென்ற இதற்கு இணைப்பாளராக இருக்கின்ற திரு தேவசுந்தரம் அவர்களுக்கு இத்தருணத்திலே எமது பாடசாலை நிர்வாகத்தின் சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் முன்வைத்த இந்த செயல் திட்டத்தை ஏற்றுக்கொண்டு சிறப்பான முறையிலே முடிந்த வரைக்கும் எமக்காக செய்ய வேண்டும், வேகமாக செய்து முடிக்க வேண்டும் என்ற கரிசனையோடு செயல்பட்ட திரு கிருஷ்ணபிள்ளை ஐயா அவர்களுக்கும் அவரோடு உதவியாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற பிரதிகா அம்மையார் அவர்களுக்கும் மீண்டும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுவதோடு, மேலும் எமது பாடசாலையில் சிறந்த மாணவர்கள் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள், பல பெறுபேறுகளை பெற்றிருக்கின்றார்கள், நைனே சித்திகளை பெற்றிருக்கின்றார்கள். தரம் 5 மாணவர்கள் சிறந்த பெறுபேறுகளை இந்த பாடசாலைக்கு பெற்றுக் கொண்டு கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். அதே போல எதிர்வரும் காலங்களிலும் பல்கலைக்கழகத்துக்கு செல்வதற்கான வாய்ப்புகளை ஏற்கனவே பெற்றிருக்கின்றார்கள், பல்கலைக்கழகங்களுக்கு சென்றிருக்கின்றார்கள். அதே போல தற்பொழுது உயர்தரத்தில் சிறந்த பெறுபேறுகளை பெறுவதற்காக பல முயற்சிகளை பெற்று மாணவர்கள் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். உங்களிடம் ஒரு சிறு வேண்டுகோளை நான் முன்வைக்க விரும்புகின்றேன். இந்த மாதிரியான கல்வி கற்கின்ற மாணவர்கள் மிகவும் ஏழை குடும்பத்திலிருந்து வருபவர்களாக காணப்படுகின்றார்கள். அவர்களுக்கு பல தேவைகள் காணப்படுகின்றன. அவர்களுக்கும் நீங்கள் உங்களால் இயன்ற கொடைகளை வழங்கி அவர்களுடைய கல்வி தரத்தினை மேலும் அவர்கள் உயர்த்திக் கொள்வதற்கு உங்களால் இயன்ற உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும்.
இன்றைக்கு வந்து ப்ளூம்ஃபீல்ட் ஸ்கூலில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் இந்த வாய்ப்பை தந்த ஸ்கூல் அதிபர், டீச்சர்ஸ் எல்லாருக்கும் நன்றி. அண்ட் எல்லாரும் நல்லா படிக்கிறீங்களா? கையை தூக்குங்க பாப்போம், நல்லா படிக்கிறார்கள். அடடடடா, very good, very good. So எல்லாருமே நல்லா படிக்கிறீங்க என்ன?
நல்லா படிக்க வேணும்.
உங்களோட ஸ்கூல்ல இருந்து 9 இயர்ஸ் எடுக்கிற அளவுக்கு பிள்ளைகள் படிக்கிறாங்கன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் டீச்சர்ஸ் தான். ஸோ டீச்சர்ஸுக்கு ஒருக்கா கைதட்டல் கொடுத்துடலாமா? நான் அங்கே மேலே போனேன். நான் மேலே போயிட்டு இப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வர நேரம் நான் பார்த்தேன், உங்களோட டீச்சர்ஸ் அவ்வளோ அழகாக வந்து உங்களுக்கு படிப்பிக்கிறாங்க. அது அக்கா நிறைய ட்ராவல் பண்ணுறேன் நான். ஸ்ரீலங்காவில் போகாத இடம் இருக்காது. உங்களை மாதிரி நிறைய பிள்ளைகளை நிறைய ஸ்கூல்களில் போய் பார்க்குறேன் நான். அதில் சில டீச்சர்ஸ் மாதிரி வந்து ஏனோ தானோன்னு படிப்பாங்க. பட் அப்படியெல்லாம் இல்லை. உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு எஃபர்ட் போட்டு உங்களுக்காக இவ்வளவு தூரத்துல இருந்தெல்லாம் வந்து உங்களுக்கு படிப்பிக்கணும், கல்வி செல்வத்தை கொடுக்கணும்னு சொல்லி உங்களுக்கு எவ்வளவு நல்லா படிப்பிக்கிறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நீங்க ஒரே ஒரு விஷயம் தான் செய்யணும். உங்களோட வீட்டாக்களையும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அம்மா அப்பா எல்லாம் கஷ்டப்பட்டு தானே உங்களை படிப்பிக்கிறாங்க, கரெக்டா? எல்லாரும் அம்மா அப்பாவும் எங்க வேலை செய்யறாங்க? மோஸ்டா எஸ்டேட்ல தானே?
சொல்லுங்க சொல்லுங்க.
எஸ்டேட்ல அம்மா வேலை செய்யறாங்க, அப்பா வேலை செய்யறாங்கன்னு சொல்றாங்க, கையை தூக்குங்க. ஓகே, முக்காவாசி பேர் வந்து அம்மா அப்பா எஸ்டேட்லாம் ஒர்க் பண்ணாங்க. அப்ப எவ்வளவு கஷ்டமான வேலை அது, வெயிலையும் மழையிலையும் அட்டகடியிலையும், ரைட்? அப்ப நீங்க என்ன செய்யணும்? படிக்கணும். படிக்கிறது மட்டும்தான் உங்களோட குறிக்கோளா இருக்கணும். நீங்க படிச்சா மட்டும்தான் இந்த ஜெனரேஷனோட என்ன சொல்றது, லைஃப் ஸ்டைல், வாழ்க்கை,
வாழ்க்கை அமைப்பு.
உங்களோட வாழ்க்கை தரத்தை வந்து மாத்தி அமைக்கலாம் படிப்பால மட்டும்தான். சரியா? நீங்களும் படிச்சு வந்து ஒரு பெரிய டாக்டரா, டீச்சர்ஸா, இன்ஜினியர்ஸா நல்ல நல்ல நிலையில இருந்து நிறைய சம்பளம் எடுத்து உங்களோட அம்மா அப்பா பார்க்கணும்னு ஆசை இருக்கா இல்லையா? இருக்குதானே? அப்ப நீங்க நல்லா படிக்கணும், அது மட்டும்தான் குறிக்கோளா இருக்கணும். மத்த எல்லாமே படிப்புக்கு பிறகுதான். சரியா? நான் கூட டைம் எடுக்க விரும்பல. ஸோ ஷார்ட்டா வந்து நான் சொல்லி முடிக்கிறேன். ஸோ மெத்தது வந்து இன்னைக்கு நம்மளோட கிருஷ்ணபிள்ளை அங்கிள் வந்திருக்காரு. அவருக்கு ஒரு பெரிய கைதட்டல கொடுப்போம். ஸோ அவரை வந்து நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். ஃபர்ஸ்ட்டாக வந்து இப்படி ப்ளூம்ஃபீல்ட் ஸ்கூலில் வந்து இந்த தண்ணி தட்டுப்பாடு இருக்கு, ஒரு தண்ணி ப்ராஜெக்ட் செஞ்சு தாங்கன்னு கேட்டது வந்து மிஸ்டர் தேவாங்கிள். ஸோ தேவாங்கிளுக்கும் ஒரு பெரிய thanks பண்ணிடுங்க. ஏன்னா அவங்க இல்லாட்டி இந்த ப்ராஜெக்ட் செஞ்சிருக்க மாட்டோம்.
Thank you.
So அப்போ இவர் இந்த விஷயத்த சொல்லும்போது கிருஷ்ணபிள்ளை அப்பா வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. இப்படி ஒரு ப்ராஜெக்ட் இருக்காமா, நான் தேவாவோட வந்து பேசிட்டு இருக்கேன், செய்கிறோம் அப்படின்னு. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். என்னென்னா தண்ணின்றது வந்து இப்போ உங்களோட பிரின்சிபல் சார் மாதிரி காய்ச்ச மாதிரி தண்ணி இல்லாம வாழ்க்கை இல்லை தானே. மிக அத்தியாவசியமான ஒரு இதுல வந்து தண்ணி அடங்கும் தானே. தண்ணி குடிக்காம 2 நாள் இருந்தா எப்படி இருக்கும்? உயிர் வாழையிலா தானே. We need, அது பேசிக் நீட் தானே தண்ணி. அதே மாதிரி தான் ஸ்கூலுக்கு நீங்க வந்து இவ்வளவு நேரம் இருந்து படிச்சு போற நேரம் உங்களுக்கு ஒரு தண்ணி வசதி இருந்தா தானே உங்களுக்கு எல்லாம் ஈஸியா இருக்கும். வாஷ்ரூம் போறதுக்கு, தண்ணி குடிக்கிறதுக்கு, கை கழுவுறதுக்கெல்லாம். ஸோ வந்து அதுல முக்கியத்துவம் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்ப அந்த ஹெல்ப்பை வந்து நம்முடைய கிருஷ்ணபிள்ளை அப்பா வந்து அக்காச்சியோட ஃபவுண்டேஷன் மூலமா நாங்க நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதையும் வந்து இந்த ஃபவுண்டேஷன் மூலம் பண்ணினதுக்கு ரொம்ப ரொம்ப thanks அப்பா. அண்ட் அக்கா கொழும்புல இருக்கிறபடியா அண்ட் அப்பா வந்து ஜெர்மன்ல இருந்து வந்திருக்காங்க. ஸோ இங்க இருக்கிறது தேவா அங்கிள் தான். ஸோ தேவா அங்கிள் தான் வந்து மழை எண்டும் பார்க்காம வெயில் எண்டும் பார்க்காம நாங்க வர்றதுக்கு முதல் இந்த ப்ராஜெக்டை எப்படியோ முடிச்சிடணும்னு சொல்லி டெய்லி வந்து நின்று பார்த்து உங்களோட டீச்சர்ஸ் மேர், பிரின்சிபல் மேர் எல்லாரையோட ஹெல்ப்போடையும் வந்து இந்த ப்ராஜெக்டை வடிவா செஞ்சு முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம்.
அவர்கள் பெரிய கைதட்டல் கொடுங்க.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையில ஹாப்பியா இருக்கு. உங்களுக்கு ஹாப்பியா இல்லையா? வாட்டர் சப்ளை வந்தது உங்களுக்கு ஹாப்பி தானே? கரெக்டா? எனி டைம் தண்ணி நிக்காது, சுத்தமான தண்ணி வரும், குடிக்கலாம், வாஷ்ரூமுக்கு பாவிக்கலாம். ஸோ அது ஒரு நல்ல ஒரு விஷயம், ரைட்? ஸோ எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது இன்றைக்கு வந்ததுல இருந்து வாட்டர் சப்ளை வந்துட்டுது. அண்ட் உங்களை பார்த்ததுலையும் சந்தோஷம், உங்களுடைய டீச்சர்ஸ் எல்லாரையும் பார்த்ததுல சந்தோஷம். அண்ட் இந்த 107 வருஷ ஸ்கூல் இது, ரைட்? எவ்வளோ பழைய ஸ்கூல், பட் இவ்வளோ அழகா வந்து நீட்டா பிள்ளைகளும் சரியான நீட்டா டிசிப்ளினா இருக்கிறீங்க. ஸோ அதுக்கு டீச்சர்ஸுக்கு ஒரு பெரிய கைதட்டல். நல்லா படிங்க, வேற ஒன்றும் இல்லை. அண்ட் நிறைய நல்லா படிக்கிற இப்போ let's say ஓ லெவல்ல நீங்க வந்து 9 A's எடுக்கணும். ஓகே, யாருக்கும் குறையக்கூடாது.
எட்டு எட்டு எடுத்தாலும் ஓகேங்க.
குறைச்சிட்டு என்னட்ட வரக்கூடாது. தேவானா மாஸ்டர் 9A எடுத்தா you can call me any time. 9A எடுக்கிற ஆட்களுக்கு வந்து அவங்களோட ஏ லெவலுக்கு படிக்கிற சகலதும் வந்து நான் அரேஞ்ச் பண்ணிடுவேன். ஓகே, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நான் சொந்தமாகவும் செஞ்சுட்டு வரேன். ஸோ அந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு படிக்கிறதுக்குரிய சகலதும் செஞ்சு கொடுத்துருவேன். அதே மாதிரி ஏ லெவல் படிக்கிற ஆட்களுக்கும் தான், சரியா? நல்ல இதில் சித்தியில் பாஸ் பண்ணி அவங்களுக்கு யூனிவர்சிட்டி ஹெல்ப் பண்ணுண்டா கூட ஸ்காலர்ஷிப்ஸ் கூட நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலியோ இல்லாட்டி என்னோட சரௌண்டிங்ஸில் இருக்காங்க ஹெல்ப் பண்ணுறதுக்காக. ஸோ அவங்கள வச்சு நான் உங்களை லிங்க் பண்ணி விட்டுருவேன், ரைட்? ஸோ மற்றது இன்னொரு விஷயம், அக்கா வந்து 10 இயர்ஸாக சொந்தமாக என்னோட உழைப்பில் வந்து சின்ன சின்ன இது மாதிரி பிள்ளைகளுக்கு ஸ்கூல் பேக்ஸ் கொடுக்குறது, ஸ்கூல் புக்ஸ் கொடுக்குறதுன்னு குட்டியாக வந்து ஹெல்ப் பண்ணி கொண்டு வந்தேன் நான். அப்போ அந்த டைமில் வந்து நான் யாரோட ஹெல்ப்பும் எடுக்கிறது இல்லை. அப்போ ஒரு கட்டத்தில் நினைச்சேன், நோ, இது வந்து ஒரு தனியாளால் இவ்வளோ பேருக்கு செய்யலுமெண்டா, ஒரு நம்ம உழைக்கிறோம், ஒரு சும்மா சொல்கிறேன், ஒரு 20,000 எடுக்கிறோம், அதில் ஒரு 5,000 வந்து ஒரு கொஞ்சம் பிள்ளைகளுக்கு புக்ஸ் வாங்கி கொடுக்குறதுல எனக்கு அவ்வளோ ஒரு திருப்தி இருந்தது. ஸோ அதுக்கு பிறகு தான் நான் யோசிச்சேன், okay, I need to open a foundation. ஒரு ஃபவுண்டேஷன் ஓப்பன் பண்ணினா நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணி நிறைய விஷயங்கள் பிள்ளைகளுக்காக பண்ணலாம். ஸோ அதனால தான் இந்த ஃபவுண்டேஷன் ஆரம்பித்தது. அதுவும் வந்து நான் மஸ்கேலியாவில் கடந்த 3 வருஷமாக நிறைய விஷயம் பண்ணிட்டேன். இனிமேலும் பண்ணுவேன், இனிமேலும் வருவேன். ஸோ உங்களோட ஸ்கூல்ட இந்த ப்ராஜெக்டோட விடாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் செய்கிறதுக்கு எதிர்பார்ப்போடு இருக்கிறேன். இந்த வாய்ப்பை தந்ததுக்கு thank you. Bye bye bye.
Thank you miss. உங்களோட ப்ரோக்ராம் அடிக்கடி நான் பார்ப்பேன் ஃபேஸ்புக்கில்.
Oh, thank you, thank you teacher, thank you teacher.
ஏன்னா நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. பார்த்துருக்கேன், நிறைய பார்ப்பேன், அடிக்கடி பார்ப்பேன்.
ஆமாம், மறுபடியும் வரோம், ஓகேயா?
சாரி, ஏன்னா காட் மோரண்டி சைடு அப்படியெல்லாம் வந்திருக்கு.
ஆமாம்,
இதெல்லாம் உண்மைக்கு விரும்பி பார்ப்பேன் நான்.
thank you, thank you. சந்திப்போமா? பாய் பாய் பாய்.